ஐயோ, இந்த சைக்கிள் என்ன தள்ளி விட்டுருச்சே.
ஐயோ, அக்கா என் சைக்கிள உடைச்சிட்டா. அம்மா.
ஜே ஐசக், என் போனை வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்க? குடுறா என் போனை.
ஒண்ணும் பண்ணலக்கா, ரெண்டு செல்ஃபி தான் எடுத்தேன்.
பெரிய ஆளு செல்ஃபி எடுக்கிறாரு, குடுறா என் போனை.
அம்மா, இங்க பாரும்மா, அக்கா போன் தர மாட்றா.
என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
அம்மா, எனக்கு போன் வாங்கி தாம்மா. அக்கா போன் தரவே மாட்றா. நானே செல்ஃபி எடுக்கணும்.
இல்ல ஐசக், நீ ரொம்ப சின்ன பையன்ல, அதனால போன்லாம் பார்க்க கூடாது.
அப்பனா நீங்க எனக்கு போன் வாங்கி தரலனா எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க, அதை வச்சு நான் ஓடிட்டு இருப்பேன்.
என்னது, உனக்கு சைக்கிள் வேணுமா? அதான் உன்கிட்ட சைக்கிள் இருக்குல்ல, எவ்வளவு நல்ல சைக்கிள் பாரு. போ, அதை எடுத்து ஓட்டு.
சின்ன சைக்கிள் வேணாம், என்னால அதை ஓட்ட முடியாது. நான் இப்ப வளர்ந்துட்டேன்ல, எனக்கு பெரிய சைக்கிள் தான் வேணும். ஏன்னா அதுல தான் என்னால ஓட்ட முடியும்.
கம்முனு இரு. பெரிய ஆள் ஆயிட்டாரு, இவருக்கு பெரிய சைக்கிள் வேணுமா? ஏய், வாய மூடு. சும்மா ஐசக்குக்கு எப்ப பார்த்தாலும் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு.
அக்கா நோ, என் டாக் ஏத்திட்டாத. அம்மா வாமா, நம்ம கடைக்கு போலாம்.
சரி வாப்பா, நம்ம போலாம்.
அம்மா, அங்க பாருமா சைக்கிள் கடை.
ஏய் ஆமா, வா, வாங்க போலாங்க.
அட, எல்லா சைக்கிளும் சூப்பரா இருக்கே. அந்த பெரிய சைக்கிள் எடுத்துக்கிறேன், அதான் ரொம்ப சூப்பரா இருக்கு.
என்னது, நீ அந்த பெரிய சைக்கிள் எடுத்துக்கிறியா? நீ அந்த பெடல் அளவுக்கு கூட இல்ல, உனக்கு அந்த பெரிய சைக்கிள் கேக்குதா? குட்டி பயலே.
அம்மா இங்க பாரும்மா, அக்கா என்ன கிண்டல் பண்றா.
நீ சும்மா இரு, எப்ப பார்த்தாலும் குழந்தை கிண்டல் பண்ணிட்டே இருக்க. நீ சொல்லு ஐசக், உனக்கு எந்த சைக்கிள் வேணும்?
அம்மா, நான் அந்த பெரிய சைக்கிள் எடுத்துக்கிறேம்மா. அது அப்பதான் சின்னதே ஆகாது, அப்ப நான் ரொம்ப நாள் ஓட்டலாம்ல.
தம்பி, அது பெரிய சைக்கிள்பா, பெரிய பசங்க ஓட்டுறது. உனக்கு ஏத்த சைக்கிள் தோ இருக்கு பாரு, இத வாங்கி ஓட்டு, உனக்கு கரெக்டா இருக்கும்.
எனக்கு இந்த சின்ன சைக்கிள் வேணாம், எனக்கு அந்த பெரிய சைக்கிள் தான் வேணும்.
ஏய், நீ இன்னும் வளரவே இல்ல, அதுக்குள்ள உனக்கு பெரிய சைக்கிள் வேணுமா? நான் பாரு எவ்வளவு ஹைட்டா வளர்ந்திருக்கேன்ட்டு. ஏய், நீ மறுபடியும் என்ன பார்த்து கொலைக்கிறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
அக்கா, நீ ஏன் ஜெனியை திட்டுறியா? உன்னை என்ன பண்ற பாரு.
எப்ப எப்ப நிறுத்துங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. முதல்ல எந்த சைக்கிள் வேணும் அதை சொல்லுங்க.
ஐசக் சீக்கிரம் சொல்லு ஐசக், உனக்கு எந்த சைக்கிள் வேணும்?
அம்மா, எனக்கு இந்த சைக்கிள் தான் வேணும்.
ஓ, அந்த சைக்கிளா? வாங்கி தரேன் வாங்கி தரேன். ஏங்க அந்த சைக்கிள் எவ்வளவுன்னு விலை சொல்லுங்க.
இந்த சைக்கிளுங்களா? 8000 ரூபாங்க. நல்ல ஸ்ட்ராங்கு, நல்லா உழைக்குங்க.
என்னது 8000 ரூபாவா? கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லுங்க, இவ்வளவு விலைலாம் வாங்க முடியாது.
சரி, அப்போ 5000 ரூபாய் கொடுங்க, அதாங்க ஃபைனல்.
ஆ சரி சரி, ஓகே. சைக்கிளை பேக் பண்ணுங்க. என்ன ஐசக், ஹாப்பியா?
அம்மா, நான் ரொம்ப ஹாப்பிமா. இந்த சைக்கிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் ஐசக், என்கிட்ட அந்த சைக்கிள் கொடு, நான் வீடு வரைக்கும் ஓட்டிட்டு வரேன்.
தர மாட்டேன், நான் வீட்டு வரைக்கும் ஓட்டிட்டு வரேன்.
ஏய், உனக்கு சைக்கிள் ஒழுங்கா ஓட்ட தெரியாது, அப்புறம் நீ ஓட்டி கீழே விழுந்துருவ, சைக்கிள் உடைஞ்சிரும்.
இந்த சைக்கிள் ரொம்ப ஸ்ட்ராங், எனக்கு நல்லாவே சைக்கிள் ஓட்ட தெரியும். நீ போ, நான் வீட்டுக்கு ஓட்டிட்டு வரேன்.
டேய் குட்றானா என்னடா, போ. ஐயோ, இந்த சைக்கிள் என்ன தள்ளி விட்டுருச்சே.
ஐயையோ, அக்கா என் சைக்கிளை உடைச்சிட்டா. அம்மா, அம்மா, என் சைக்கிளை அக்கா உடைச்சிட்டாம்மா.
டேய் கம்முனுடா.